குடிபோதையில் அவர் கூறிய ஒரு வார்த்தை எனது இசைத்திறமையை வளர்க்க மிகவும் உதவியது. ஏஆர் ரஹ்மான். யார் ஏஆர் ரஹ்மான் கிட்ட குடிபோதையில் சொன்னாங்க, என்ன சொன்னாங்க, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஏஆர் ரஹ்மான் தற்போது பல்வேறு மொழி படங்களுக்கு இசையமைத்து வருகிறார். இந்திய திரைப்பட உலகில் புகழ்பெற்ற இசையமைப்பாளராக இருப்பவர் ஏஆர் ரஹ்மான். இவர் மணிரத்னம் இயக்கத்தில் 1992ஆம் ஆண்டு வெளிவந்த ரோஜா திரைப்படத்தின் மூலம் இசையமைப்பாளராக அறிமுகமானார். தமிழ், இந்தி, ஆங்கிலம் போன்ற பல மொழி திரைப்படங்களுக்கு இசையமைத்த இவர் இசைப்புயல் என அழைக்கப்படுகிறார். 7 தேசிய விருதுகளை வென்றுள்ள இவர் ஸ்லம்டாக் மில்லியனர் என்ற படத்திற்காக இசையமைத்ததற்கு உலக அளவில் திரைத்துறையில் உயரிய விருதாக கருதப்படும் ஆஸ்கார் விருதை வென்றார். இந்திய சினிமாவை தாண்டி உலக அளவிற்கு கவனிக்கப்படும் இசையமைப்பாளராக வலம் வரும் ஏஆர் ரஹ்மான் தற்போது பல்வேறு மொழி படங்களுக்கு இசையமைத்து வருகிறார். இந்த நிலையில் தனது இசை வாழ்வின் ஆரம்பத்தில் தன்னுடன் இசைக்குழுவில் பணியாற்றிய கிதார் கலைஞர் குடிபோதையில் சொன்ன ஒரு வார்த்தை தான் இசைத்திறமையை வளர்க்க மிகவும் உதவியதாக ஏஆர் ரஹ்மான் கூறியுள்ளார். இது குறித்து அவர் கூறுகையில், நான் 2 இசையமைப்பாளர்களுடன் ஒரு குழுவில் பணிபுரிந்தேன். அப்போது எனக்கு 19 வயது இருக்கும் என நினைக்கிறேன். அதே குழுவில் கித்தார் கலைஞராக இருந்த ஒருவர் குடிபோதையில் என்னிடம் ஏன் திரைப்படங்களில் உள்ள இசையை வாசிக்கிறீர்கள் என்று கேட்டார். அப்போது அது என்னை மிகவும் பாதித்தது. பின்னர் தான் கித்தார் கலைஞர்களின் கருத்து உண்மையில் சரியானது என்பதை உணர்ந்தேன். அதன் பிறகு எனது பாணி என்ன என்பதை அடையாளம் காணும் எனது பயணம் தொடங்கியது என்றார். நல்ல வேலைங்க, அவர் வந்து கொஞ்சம் முன்னாடியே சொல்லிட்டார். இன்னும் கொஞ்சம் முன்னாடி சொல்லியிருந்தால் நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாகவே இந்த லெஜண்ட் கிடச்சிட்டு போகிற என்னமோன்னு சொல்கிறேன். கொஞ்சம் லேட்டாக தான் சொல்லிட்டார் அவர். ஸோ அவர் பாருங்களேன், சும்மா ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிட்டார். அது ஏஆர் ரஹ்மானுக்கு எவ்வளோ பெரிய இன்ஸ்பிரேஷனாக எடுத்து அவர் இப்போ போடுற பாட்டை பாருங்களேன். எப்பா இப்போன்ட்டு இல்லைங்க, அவர் மொத மொத போட்ட அந்த ரோஜா பட பாட்டை இப்போ கேட்டாலும் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஏதோ இப்போ தான் வந்து ரிலீஸ் ஆன படத்துலேருந்து போட்ட ஒரு பாட்டு மாதிரி இருக்குது. அப்படிப்பட்டவர் தாங்க ஏஆர் ரஹ்மான் சார். ஸோ இன்றைக்கி வரைக்கும் அவரோட இசை வந்து நின்று பேசுது அப்படின்னா அதுக்கு அவரோட ஹார்ட் ஒர்க் அண்ட் இந்த இன்ஸ்பிரேஷன் எல்லாமே தான் காரணம். பாருங்கள், அவர் சும்மா ஒரு குடிபோதையில் வந்து ஒருத்தர் ஒரு கித்தார் கலைஞர் வந்து சொல்லிட்டு போயிட்டாராம், ஏப்பா நீ ஏன்ப்பா சினிமா இசையெல்லாம் வாசிச்சுட்ருக்க, போப்பா உனக்கு சொந்தமாக ஏதாவது இருந்தால் பாருப்பா அப்படின்ட்டு. அதை சும்மா சொன்னதை வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனை எடுத்து பண்ணி இப்போ இவ்வளோ பெரிய லெஜெண்டாக நிற்கிற நம்ம பெரிய பாய்க்கு ஒரு பெரிய பெரிய சல்யூட் கொடுத்துடலாங்க. அவர் உண்மையிலே பெரிய பாய் தாங்க. ஸோ இந்த மாதிரி சுவாரஸ்யமான வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கணுன்னா நீங்கள் என்ன பண்ணணும், நம்ம சினி ஜங்ஷன் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற லைக் தான் எனக்கு வந்து தொடர்ந்து வீடியோஸ் போடுறதுக்கான சான்சஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். அண்ட் நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணும், யாரை பற்றி வேணும், எப்படி வேணுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டும் பண்ணிவிடுங்க. Thank you.